முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாயிருக்கேன். எனக்கு நிறைய மிராக்கிள்ஸ் வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பர்டிகுலராக இந்த ஒரு மிராக்கிள் வந்து எனக்கு tamil அப்படியே ஒரே நடை வடிவில் வந்திருந்தது. அது படிக்க படிக்க படித்து முடிச்சோன்னே ஸ்டன் ஆகிட்டேன். எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு பேச்சே வரல. என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்களே வந்து இது பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். வாழ்க்கையில் பல அடிகள் வாங்கி கடவுள் மேலே நம்பிக்கையே சுத்தமாக போயிருந்த போது கூட அந்த நம்பிக்கை திரும்பியும் துளிர் விட வைக்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். வாழ்க்கைக்கு தேவையான நிறைய பதிகங்கள் பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமானோட உதவியோடு நம்ம பிரச்சனைகளை வந்து எப்படி போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய நம்ம பார்த்துட்டு வரோம். இது எதையும் மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி. அதே மாதிரி உங்க தெரிஞ்சவங்களுக்கும் எல்லாருக்கும் நம்ம வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Okay, வீடியோக்கு இப்போ ஒரு லைக் போட்டுட்டு நான் இந்த கதை என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இது என்னென்னா, எனக்கு யூஎஸ்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து எனக்கு ஒரு சகோதரி எனக்கு அனுப்பிச்சாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் நடந்த இந்த சம்பவம். ஸோ சகோதரியோடைய அப்பா வந்து அப்படியே அது தூய தமிழில் வந்து அடித்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஐ மீன் சகோதரிக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. சகோதரி வந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அது படிக்க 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 எனக்கு வந்து இப்படியெல்லாம் கூடவா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு. ஸோ இப்போ என்னென்னா, சென்னையை சேர்ந்த சின்மயா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிறவங்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. பாக்யலட்சுமி அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க வயசு 55. சேதுராமன் அப்படிங்கிறவங்க ஹஸ்பண்ட், அவங்களுக்கு வயசு 58. ஒரு சிம்பிளான ஒரு ஃபேமிலி. 2 பசங்க இருக்காங்க. 2 பேரும் காலேஜ் போயிட்டுருக்காங்க. ஒரு நாள் காலையில் பாக்யலட்சுமி அம்மா வந்து சமைச்சிட்ருக்காங்க. பிஸியாக சமைச்சிட்ருக்கவே வந்து அவங்களுக்கு திடீர்னு நெஞ்சு வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு வெளியே ஹாலுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க ஃபேனை போட்டு அப்படியே வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. உட்காந்து அவங்க வழியில் இருக்கும்போதே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க. அப்போ வந்து அவங்க பசங்களும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து பதறி போய் அலறி அடிச்சுட்டு பாக்யலட்சுமி அம்மாவை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அது வந்து அரும்பாக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். அங்கே போனோடனே வந்து அவங்க பார்த்தோன்னே வந்து கெஸ் பண்ணிவிட்டு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ வந்து யூஸ்வலாக என்னெல்லாம் எடுக்கணுமோ அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. எல்லா டெஸ்ட்டு, ஸ்கேன் எல்லாமே வந்து வேகமாக எடுக்கிறாங்க. அப்போ வந்து பசங்க வந்து ஒரு பக்கம் அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கும் என்ன நடக்குது என்னன்னு ஒன்றுமே புரியல. அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டுருக்காரு. இப்போ வந்து டெஸ்ட் ரிப்போர்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்களோ, இது வந்து உயிருக்கு ஆபத்தாக இருக்குமா, உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இஷ்ட தெய்வத்தை எல்லாம் வேண்டிகிட்டே இருக்கார், நிற்கிறாரு. டாக்டருங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு யுகமாக போயிட்டுருக்கு. எல்லா ரிப்போர்ட்டும் வரக்கு ஈவினிங் ஆகிடுது. இப்போ வந்து சகோதரி ஓரளவுக்கு, பாக்யலட்சுமி அம்மா ஓரளவுக்கு நார்மலாக இருக்காங்க. இவங்க ஐசியூவில் இருக்காங்க. ரிப்போர்ட் வந்து சாயந்தரமாக வருது. இப்போது அந்த இதய நோய் பிரிவோட சீஃப் டாக்டரை வந்துட்டு போய் பார்க்குறாங்க.
அப்போது அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, உங்கள் ஒய்ஃபுக்கு நடந்திருக்கிறது கார்டியோஜெனிக் ஷாக் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்டியோஜெனிக் ஷாக் அப்படின்னா இதயத்தோட மூன்று இரத்த குழாய்களும் அடைச்சி மயக்க நிலைக்கு போனால் தான் கார்டியோஜெனிக் ஷாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ரொம்ப இது பாதிப்பு அதிகம், இந்த ஹார்ட் அட்டாக்கு ரொம்ப பாதிப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வர்றதை நான் அப்படியே படிக்கிறேன், என்னோடய மெசேஜ்லேருந்து படிக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த சப்ஜெக்டில் எனக்கு அவ்வளோவா தெரியல. ஸோ அதை அப்படியே படிக்கிறேன். இதற்கு IABP அப்படிங்கிற ஒரு சிகிச்சை, ஒரு பலூன் பம்ப் வச்சு தான் சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்பு வழியாக ஒரு பலூனை மகாதமனியின் இடது பக்கம் செலுத்தி ஹீலியம் என்ற வாயுவை அந்த பலூனில் செலுத்தி இயந்திரத்தில் இணைத்து விடுவர். அந்த இயந்திரம் பலூனை சுருங்கி விரிவடைய செய்து இதயத்துக்கான இரத்த ஓட்டத்தை சீரடைய செய்யும். இதனால் இதயம் ஓய்வு எடுப்பதால் அது நலம் பெற்று மீண்டும் சீராக இயங்க முடியும். இதுதான் இந்த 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 ப்ராப்ளத்துக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் இது. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அதிநவீன சிகிச்சையால் மட்டுமே மிகப்பெரிய மாரடைப்பில் இருந்து ஒருவரை காப்பாற்ற முடியும். மாநகரங்களில் உள்ள ஒரு சில மருத்துவமனைகளில் தான் இந்த வசதி உள்ளது. அதிலும் தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் மிக குறைவே. ஸோ இது வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அவர் சொல்லவும் இவங்க ஹஸ்பண்ட்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. சார், நாங்கள் வந்து ரொம்ப ஆர்டினரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி, எங்களால் எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறோம், பட் எப்படியாவது அவங்கள காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ வந்து அந்த டாக்டர் சொல்கிறாங்க, சார் இங்கே அந்த ஃபெசிலிட்டி இல்லை, பட் இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட்டு பாக்கி இருக்குது, அது நாளைக்கு தான் எடுக்க முடியும், அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதை எதுக்கு நான் முன்னாடியே சொன்னேன்னா, நீங்கள் எதுக்கும் வந்து பணத்தை வந்து ரெடி பண்ணணும், அதனால தான் இப்போவே நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கும் நீங்கள் வேறு ஏதாச்சும் பெரிய ஹாஸ்பிட்டல் ட்ரை பண்ணுறதுனா பண்ணுங்கள், டிலே பண்ணுற ஒவ்வொரு மணி நேரமும் அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கிளம்பி போயிடுறாரு. இவருக்கு திரு சேதுராமனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால் வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு பாக்யலட்சுமி அம்மாவோட நண்பி, அவங்க ஃப்ரெண்டு வந்து கீதா அப்படிங்கிறவங்க நங்கநல்லூர்லேருந்து அவசரமாக கிளம்பி வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்க வர்றாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டு. இவங்க பாக்யலட்சுமி அம்மாவை வந்து பார்க்க முடியுது. அவங்கக்கிட்ட பேசவும் செய்கிறாங்க. அப்போ வந்து பாக்யலட்சுமி அம்மா சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னோடய பிள்ளைகளையும் ஹஸ்பண்டையும் அனாதையாக விட்டுட்டு போயிடணும்னு பயமாக இருக்குது கீதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. அதுக்கு நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நான் ஒரு ஸ்லோகம் புக்கு தர்றேன், அதை சொல்லிகிட்டே இரு, போதும், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக ஒரே ஒரு புக்கை வந்து கொடுத்துட்டு அதை வந்து அவங்ககிட்ட இதையே சொல்லிகிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அது என்ன புக்கு அப்படின்னா, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச உலகத்தையே இப்போது உலகமெல்லாம் பரவிட்டு எல்லா பக்கமும் முருகப்பெருமானை கிட்ட அருகில பார்க்க வைக்கிற அந்த velmaaral அப்படிங்கிற மகா மந்திரத்தோட புக்கை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எப்படின்னா, இப்போது இது எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இது எவ்வளோ செலவாகும், இந்த ட்ரீட்மெண்ட் எந்த ஹாஸ்பிட்டலில் நடக்க போகுது, என்ன அப்படிங்கிறது எந்த ஒரு கிளாரிட்டியுமே இல்லை. அப்போ இவங்களுக்கு கடலில் மூழ்கி வந்து ஒரு உயிருக்கு போராடிட்டு தத்தளிச்சவங்களுக்கு ஒரு கயிறு வீசினா எப்படி இருக்கும், அதை எப்படி இறுக்கமாக கெட்டியாக பிடிச்சிட்டு மேலே வந்துடுவாங்க. அந்த மாதிரி இந்த velmaaral மகாமந்திரம் புக்கு இருந்திருக்கு. அன்னைக்கு தான் அந்த மாதிரி ஒரு மகாமந்திரத்தையும் அவங்க பார்க்குறாங்க. அதனால் இவ என்ன பண்ணுறாங்க, பொறுமையாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து படிச்சுட்டே வரவும் அவங்களுக்கு அந்த 14வது பாட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு, இந்த பாட்டை வந்து பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கு. அது என்ன பாட்டுன்னு velmaaral ஆல்ரெடி படிக்கிறவங்க நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். திரைக்கடலை உடைத்தினரை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த திரைக்கடலை உடைத்தினரை பாட்டு பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இதே பாட்டு இன்னொரு இதய நோயாளியை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிறது நம்ம ஒரு ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். அவங்களோட உள்ளுணர்வு இந்த பாட்டை படிக்கும்போது இதையவே நீ இது நல்லா படி அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்கு. அதனால் அதையவே திரும்ப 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 படிச்சிருக்காங்க. அது அவங்களுக்கு மனப்பாடமும் ஆயிடுச்சு. அதனால் அன்னைக்கு நைட்டெல்லாம் எப்போ முடியுதோ அடுத்த நாள் பகல்லையும் அவங்க இதையவே சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இதுதான் காப்பாற்ற போகுது அப்படிங்கிற உள்ளுணர்வு மட்டும் அவங்களுக்கு அடித்து சொல்லியிருக்கு. அதையவே அவங்க திரும்ப திரும்ப கணக்கே இல்லாமல் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க மனசுக்குள்ளேயே. அடுத்த நாள் காலையில் அந்த பாக்கி இருந்த இன்னொரு டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு ரிசல்ட் வந்து ஈவினிங் தான் வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ஈவினிங்காக வந்து ரொம்ப பதட்டமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தபோது அந்த ஷீஃப் டாக்டர் வந்துட்டு மிஸ்டர் இவங்க திரு சேதுராமன் அவர்களை வந்து உடனே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு அவர் அந்த டாக்டர் அப்போ வந்து அங்கே ஒரு ஷாக்கில் உட்காந்துருக்காரு. அவர் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியில் டாக்டர் உட்காந்துருக்காரு. அப்போ சொல்கிறாரு, Mister Sethuraman, what a miracle is this. உங்கள் மனைவியோட இதயம் இப்போது ரொம்ப நார்மலாக ஹெல்த்தியாக இருக்குது. அடைப்பு இருந்த சுவடே தெரியல. ஒரு நாளில் என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் டைரெக்டாக லேப்லேயே கூட போய் செக் பண்ணேன். எல்லா இதையும் ரெஃபர் பண்ணேன், எல்லா ரிப்போர்ட்ஸையும் திரும்பியும் ரெஃபர் பண்ணேன். இசிஜி கூட நாங்கள் திரும்பியும் ரிப்பீட் பண்ணி பார்த்தோம். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப திரும்பியும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத மாதிரி நார்மலாக உங்கள் ஒய்ஃபோட ஹார்ட்டு வேலை செஞ்சிட்ருக்கு. இந்த கண்டிஷனில் எந்த சர்ஜரியுமே தேவையில்லை. ரியலி இது ஒரு மெடிக்கல் மிராக்கிள். என்ன இது நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு கண்டிப்பாக புரியல அப்படின்னு வந்து அந்த டாக்டர் சொல்லவும் திரு சேதுராமன் அப்பா முருகா அப்படின்னு சொல்லி அலறிட்டார். அந்த ஹாஸ்பிட்டல்லையே அதே இடத்துல வந்து அவர் அலறிட்டார்.
அப்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு டாக்டர்கிட்ட, இவங்களோட ஃப்ரெண்டு வந்து முந்தின நாள் வந்தாங்க, velmaaral அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை வந்து படிக்க சொன்னாங்க, அதை தான் இவங்க படிச்சுட்டு இருந்தாங்க, அதில் ஒரு பாட்டையே வந்து படிச்சுட்டு இருந்தாங்க, அதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி நம்ம திரு சேதுராமன் அவர்கள் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து கொஞ்சம் bakthi உள்ள மனுஷன் போல இருக்குது. அவரும் வந்து அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அந்த பாட்டை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாளே அவரோட அந்த இதய நோய் பிரிவில் இருக்கிற அத்தனை பேஷண்ட்ஸ்க்கும் ஒரே நாளில் velmaaral புக்கை தருவிச்சு அவங்க எல்லாருக்கும் கொடுத்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அந்த இதய நோய் பிரிவில் இருந்த எல்லாருமே ஃபுல்லாக எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இவங்க நம்ம பாக்யலட்சுமி அம்மா குணமடைஞ்சு வீட்டுக்கே வந்துட்டாங்க. இது வந்து எல்லாத்தையும் அந்த ஹாஸ்பிட்டல்லையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. ஒரு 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 எக்ஸ்பர்ட், ஒரு டாக்டர் வந்து, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டாக்டர் வந்து velmaaral புக்கை பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த டாக்டர் எவ்வளோ தூரம் ஆச்சரியப்பட்டு அவர் வாயிலிருந்து இது ஒரு மெடிக்கல் மிராக்கல் அப்படின்னு வந்திருக்கு. இதுதான் velmaaral. இது இந்த இந்த இதை கேட்டுட்டு ஆச்சரியப்படாதவங்க, ஸ்டன் ஆகாதவங்க யாராவது இருக்க முடியுமா? எப்பேற்பட்ட ஒரு விஷயம் இது. இது வந்து யாரோ ஒருத்தங்களுக்கு எங்கேயோ அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒன்று புரியாமல் போயிருக்கலாம். இது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு விஷயம். இது நம்ம காதுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது வந்து திரைக்கடலை உடைத்த பாட்டோட அர்த்தம் நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். வேல்னால வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருங்கடலில் இருக்கிற தண்ணியை ஒரு செகண்டில் அந்த தண்ணியை உறிஞ்சவும் முடியும். அது வந்து அடைப்பை உடைச்சி ஒரே செகண்டில் அதை காலி பண்ணி அந்த கடலே வந்து வற்றி போகிற அளவுக்கு செய்யவும் முடியும். அதில் கடைசியாக ஒரு அந்த லைன் பார்த்தீங்கன்னா, அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வற்றி போன கடலில் வந்து நம்ம சூரர்களோட சண்டை போடும்போது அவங்களோட ரத்தத்தை வந்து அந்த கடலில் இருக்கிற தண்ணிக்கு பதிலாக அதை நிரப்பி விளையாடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து நான் நிறைய பேருக்கு இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கேன். இதை நானே ஃபாலோ பண்ணவும் செஞ்சுருக்கேன். எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து டிலே ஆன போது இதை படித்து எனக்கு வந்து அடுத்த நாளே பீரியட்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பீரியட்ஸ் நிற்காமல் போயிட்டுருக்கிறவங்களுக்கு இதை படித்து நிற்கவும் செஞ்சுருக்கு. இதே மாதிரி ரத்த சம்மந்தமான இதில் வந்து இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேருக்கு பெரிய மிராக்கள் இது வந்து பண்ணியிருக்கு இந்த பாட்டு. இது எனக்கு நிஜமாக சொல்கிறேன், இந்த மாதிரி velmaaral அப்படிங்கிறத வாழ்க்கையில் நம்ம அந்த அறிமுகப்படுத்தின அந்த முருகப்பெருமானுக்கும், இதை எழுதிய வேல் வகுப்பாக எழுதிய அருணகிரிநாதருக்கும், திரு வள்ளிமலை சுவாமிகள் அவர்களுக்கும் என்ன நம்ம வந்து என்ன நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு தெரியல. இவ்வளோ வருஷம் கழிச்சு இது இவ்வளோ பூமாகுது அப்படின்னா அது காரணம் இல்லாமல் இருக்காது. அதனால் எல்லோரும் வேல்மாறலோட அருமையை திரும்பியும் நம்ம நினச்சி தெரிஞ்சு அதோடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற அந்த டைமில் தான் நம்ம இப்போ இருக்கோம் அப்படிங்கிறது ஆணித்தரமாக நமக்கு தெரியுது.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் மறக்காமல். வேல்மாறலோட பல அதிசயங்கள் பார்த்துட்டு வரோம். இது உண்மையாகவே சொல்கிறேன், இது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு படிக்க படிக்க. உங்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இது நீங்கள் மறக்காமல் இது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. இது மாதிரி எதாவது அனுபவங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம உடஞ்சி போன அந்த நம்பிக்கையை மீண்டும் துளிர் விட செய்கிற மாதிரி இந்த மாதிரி பல சம்பவங்கள் இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.